Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஐப்பசி மாத ராசி பலன்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலையெல்லாம் தெரிஞ்சு வச்சு தான் அதுக்குண்டான பலன் சொல்லணும். ஒவ்வொரு ராசியாதிபதிக்கும் அவருடைய பார்வை பலன், இருக்கும் இடம், பார்க்கும் இடம், ஸ்தான பலன், ஆதிபத்திய பலன், காரக பலன் எல்லாத்தையும் வச்சு தான் சொல்ல சொல்லணும். கண்ண மூடின்னு சொல்லக்கூடாது. அதனால் நிறைய பார்த்து ஆராய்ஞ்சு அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணும். அந்த வகையில் தான் சொல்லிட்டு வரேன். எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸில் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பொதுவான பலன் சொல்கிறதே எங்களுக்கு எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து எல்லாமே. அதை நான் வரவேற்கிறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வகையில் இப்போ இந்த பொது பலன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்கு பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய இப்போ குருநாதரை நான் வணங்கிக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். அடுத்ததாக என்னுடைய உபாசன மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். அடுத்து என் உபாசன தெய்வமான மகா வாராகிய வணங்கு. ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன தெய்வம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின் சதிமிகே தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஐப்பசி மாத கிரகநிலை பார்க்கும்பொழுது குரு அதிசாரமாக கடகராசியிலே வீற்றிருக்கிறார். தன்னுடைய உச்ச வீட்டிலே வீற்றிருந்து நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார் இந்த ஐப்பசி மாதத்திலே. அடுத்ததாக பார்த்தீர்களானால் உங்களுக்கு சுக்கிரனும் கன்னிராசியிலே இருக்கிறார். சிம்மத்திலே கேதுவும் சந்திரனும் இருக்கிறார்கள். இந்த ஐப்பசி மாதம் பிறக்கும் பொழுது என்ன கிரகங்கள் தான் அதுதான் சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக துலாத்திலே சூரியன், புதன், செவ்வாய். கும்பத்திலே ராகுவும் வக்ரம் பெற்ற சனி பகவானும் இருக்கிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாத கிரகநிலை. இந்த ஐப்பசி மாதத்திலே ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி துலாத்திலே உள்ள அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி கன்னிராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் துளாராசிக்கு, தன் சொந்த வீடான துளாராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த ரெண்டு பயிற்சிகளுமே இந்த ஐப்பசி மாதம் தான் வருது. அது இல்லாமல் இந்த ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம், மகா அன்னாபிஷேகம், சிவனுக்கு உகந்த மிகப்பெரிய ஒரு விரத நாளுன்னு சொல்லலாம். அது ஒரு பண்டிகையாகவும் இந்துக்கள் வழிபடுவாங்க, கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையும் இந்த நாள்கள் தான் வருகிறது. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் தான் கந்த சஷ்டி விழா மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சூரசங்காரம் செய்த அந்த கந்த சஷ்டி விழா. இந்த கிரகநிலை வைத்து பார்க்கும் பொழுது குரு உச்சம் பெற்று கடகராசியில் இருப்பதால் நல்ல அறிஞர்கள், கல்வியாளர்கள், அனுபவசாலிகள் அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. அவங்க அரசியலில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கலாம், கல்வியாளர்களாக இருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கலாம். அவர்களை கேட்டு நடந்தால் நல்லது நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பயிற்சியும் செவ்வாயும் பயிற்சியும் நல்ல ஒரு பயிற்சியாக அமையப் போகிறது. பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. காவல்துறை, இராணுவம் சிறப்பாக விளங்கப் போகிறது. அது இல்லாமல் மக்கள் எல்லோருக்கும் புத்துயிர் பெற்று காணப்பெறுகிறார்கள். ஏன்னா சிவனுக்கு இந்த அன்னாபிஷேகம் தான் அவருக்கு அன்னம் பாலித்து அபிஷேகம் செய்து அவருக்கு ஐப்பசி மாதத்திலே துளாராசியிலே சூரியன் பிரவேசிப்பார். சூரியனுடைய அம்சம்தான் சிவன். அப்போது சூரியன் நீசம் பெற்று விளங்குவார். அப்போ அந்த சிவனுக்கு அன்னாபிஷேகம் வைத்து படைப்பதினால் அவர் எல்லாருக்கும் படைப்பதற்கு நாம் வருடத்திலே அந்த ஒரு நாள் நாம் படைக்கிறோம். எனவே இந்த ஐப்பசி மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது பொதுவாகவே மக்களுக்கு நல்ல ஒரு புத்துயிர் பெற்று விளங்கப் போகிறார்கள், புதிய பாதை தெரியப் போகிறது, முன்னேற்றமான வாழ்க்கை அமையப் போகிறது என்று சொல்லி அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார். இந்த மாத பயிற்சியிலே ஆறாம் இடத்திற்கும் செல்லப் போகிறார். ஐந்தாம் இடத்திலே நீச பெற்று இருக்கிறார். சக்தி இழந்திருப்பார். ஆறாம் இடத்திற்கு தன் சொந்த வீட்டிற்கு சென்று சக்தியை பெற்று உங்களுக்கு அருள் பாலிக்கப் போகிறார். அப்பொழுது என்ன நடக்கும் என்பது கேட்டீர்களானால், பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்திலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து புத்திர பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஐப்பசி மாதத்திலே, அதுவும் கந்த சஷ்டி வேறு வருது, அதில் விரதம் வந்தீங்கனாலே அந்த புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுதான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் நான் அகப்பையில் கிடைக்கணும். அதுக்கு இதுதான் விளக்கம். சஷ்டியில் விரதம் இருந்தால் நம்மளுடைய அகப்பை உள்ளிருக்கும் அந்த கர்ப்பப்பையிலே குழந்தை உருவாகி வெளிவரும் என்பதுதான் சாஸ்திர உண்மை. அதை புரிஞ்சுங்க. அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்த ஒரு ஆறாம் இடம் போகும்போது கடன் பிரச்சனை தீரும், வழக்குகள் ஜெயமாகும், உடல் நோய் நொடி இருந்தால் அதுவும் தீர்ந்துடும். அதுவும் இந்த சஷ்டியில் விரதம் இருக்கும்போது பெரும்பாலும் கண்டிப்பாக நோய் நொடியும் தீர்க்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயமே நடக்கும் கண்டிப்பாக. இது நான் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்ததாக அவர் உங்களுடைய கணவன் இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன், அந்த ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது கணவன் மனைவி தாம்பத்திய சுகம் கிடைக்கும், ஒற்றுமை கிடைக்கும், பங்குதாரர்கள் ஒற்றுமை கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், துணையுடன் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தனிச்சு செய்கிறத விட ஒரு துணையுடன் செய்யும்போது நல்லாயிருக்கும். அதுதான் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகள் கூறுகிறது. அடுத்ததாக குருவும் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு அதிசாரமாக மாறியிருக்கிறார். அப்போது கண்டிப்பாக இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே நடக்கும். இந்த குறுகிய காலத்திலே நடக்கும். குரு அதிசாரமாக இருக்கும்போதே மாற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சு அதன்படி நடந்துக்கலாம். அதன் பிறகு பார்த்தீர்களானால் சுய முயற்சியால், தைரியத்தால், துணிச்சலால், தன்னம்பிக்கையால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும். யாரையுமே சொல்ல இது கேட்க வேணாம். நீங்கள் சுயமாக முயற்சி எடுத்து பண்ணாலே செஞ்சிடும். அதுக்கு தான் சொல்லுவாங்க பெரியவங்க, தன்னத்தனம் பிரயத்தனம் தெய்வத்தனம்னுவாங்க. அந்த மாதிரி இந்த தன்னத்தனம் தான் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக தான் இது அமைஞ்சிருக்கு. உங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. அரசியல், சமூகம், சினிமா இந்த துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாருமே ஒரு வாய்ப்பு கிடைத்து அதன் மூலியம் பேர் புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும் பொழுது அம்மன் வழிபாடு ரொம்ப உகந்தது. அம்மன் வழிபாடு வழிபடலாம். அது இல்லாமல் பெருமாளுடன் கூடிய தாயார் லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணர், இது மாதிரிலாம் வழிபடலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி, இந்த மாதிரி பெருமாள்களை நீங்கள் புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையிலே வணங்கி வழிபட்டு வரலாம். இதுமாதிரிலாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம். அதே போன்று சுமங்கலியான பெண்கள் காப்பகத்தில் இருப்பார்கள், முதியோரத்தில் இருப்பார்கள், காப்பகத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கும் போய் உதவி பண்ணலாம். கணவனை விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு பிள்ளைக்குட்டி இருந்தாலும் இல்லாவிட்டாலுமே பார்த்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது மாதிரி பார்த்து அவங்களுக்கு போய் உதவி பண்ணாலே உங்களுக்கு நல்ல நன்மை நடக்கும். அப்போது இதெல்லாமே நடக்க போகுது. உங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா சுபகாரியமுமே இந்த மாதத்தில் நடக்கப் போகிறது. எது எப்படி இருந்தாலுமே நீங்கள் உங்களுடன் பழகும் நட்பு வகையிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் பெருசாக பாதிக்க போ வரக்க போகிறதில்ல. அதனால் நான் சொல்ல இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அளவில்லா இன்பத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் மாதமாக அமைகிறது என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.